நாகூர் ஹனிஃபாவுடைய பாடல்களை நாம கேட்கலாமா? நாகூர் ஹனிஃபாவுடைய பாடல்கள் மட்டுமல்ல, AR ரஹ்மானுடைய பாடல்களாக இருந்தாலும் சரி, யுவன் சங்கர் ராஜாவுடைய பாடல்களாக இருந்தாலும் சரி, நாம இசையோடு இருக்கக்கூடிய பாடல்களை கேட்கவே கூடாது. நிறைய நபர்கள் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னு சொன்னா, கெட்ட மீனிங்ல இருக்கக்கூடிய, தவறான மீனிங்ல இருக்கக்கூடிய அந்த பாடல்கள் தான் கேட்கக்கூடாதே தவிர, நல்ல பாடல்களை, நல்ல அர்த்தம் தரக்கூடிய பாடல்களை தாராளமாக கேட்கலாம் அப்படின்ற ஒரு சிந்தனையில இருக்கிறாங்க. நல்ல அர்த்தங்களை கொண்ட வார்த்தைகளாக இருந்தாலுமே அதோடு இசை கலந்துருச்சுன்னு சொன்னா அந்த பாடல் ஹராம் தான், அந்த பாடல்களை கேட்கக்கூடாது. ஒரு மனிதன் இசையை ஏன் கேட்கிறான்? இஸ்லாம் தடை செய்யறதை தாண்டி இஸ்லாத்துல அடிப்படைகளை நம்ம புரிஞ்சுக்கணும். இசையை கேட்பதனுடைய அடிப்படை காரணம் என்ன? மன நிம்மதி ஏற்படணும். எவ்வளவோ மன கஷ்டம் இருக்குது, மனசுக்கு ஒரு விதமான ரிலாக்ஸேஷன் கிடைக்கணுன்றதுக்காக தான் ஒரு மனிதன் பாடல்களை தேடி இசையை தேடி போறான். இந்த மனசுடைய கிரியேட்டர் யாரு? நம்முடைய உள்ளத்துடைய அதிபதி யாரு? அல்லாஹ் சொல்றான். இந்த உள்ளத்துடைய அதிபதியாகிய அல்லாஹ் சொல்றான், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். உள்ளத்துடைய அமைதி அல்லாஹ்வுடைய திக்ருல, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துவதில் தான் இருக்குது என்பதாக அல்லாஹ் சொல்றா. இந்த உள்ளத்தை படைத்தவன், இந்த உள்ளத்துக்கான நிம்மதி குர்ஆன்ல இருக்குது, அல்லாஹ்வுடைய திக்ருல இருக்குன்னு சொல்றான். ஆனா நாம பொய்யான விஷயங்கள், காணல் நீர்னு சொல்லுவாங்க இல்லையா, தூரத்துல நீர் இருக்கிற மாதிரி தெரியும், பக்கத்துல போனா கண்டிப்பா நீர் இருக்காது. இந்த பாடல்கள்ல நிம்மதி இருப்பது போல ஒரு மாயை தான் தோன்றதே தவிர உண்மையிலேயே பாடலுக்கு பிறகு நிம்மதி ஏற்படுறதில்ல, அந்த பாடல்களுக்கு பிறகு வேறு ஒரு பாவம் தான் தூண்டப்படுது. எனவே இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயங்களை நாம அடிப்படைகளை புரிந்து பின்பற்றணும்னு சொன்னா கண்டிப்பா மன நிம்மதியும் ஏற்படும், வாழ்க்கையில் முன்னேற்றமும் ஏற்படும். நாகூர் ஹனிஃபாவுடைய பாடல்களை இன்னைக்கும் சில பேர் இஸ்லாமிய ஊர்களை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறாங்க. அவங்களுக்காக மட்டுமே இந்த இசை இல்லாம இஸ்லாமிய கருத்துக்களை அவர் சொல்லக்கூடிய அந்த பாடல் வரிகள் மட்டும் தனியா பிரித்து எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னா தயவு செஞ்சு அப்படி யாராவது செய்யுங்க. அவர்கள் யாரெல்லாம் நாகூர் ஹனிஃபாவுடைய பாடல்களுக்கு அடிக்ஷன் ஆயிட்டாங்களோ அவங்க இசை இல்லாம இந்த இஸ்லாமிய நாலேஜ் இருக்கக்கூடிய பாடல்களை கேட்பதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும்.